ஹலோ மக்களே, welcome to Raje's View YouTube channel. இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான சட்னி தான் பார்க்க போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக சட்னி ஒரு 5 நிமிஷத்தில் எப்படி செய்ய போகிறோம் டேஸ்ட்டாக அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு தெரியுமா? இட்லி பொடி. இதை வச்சு தான் இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சட்னி செய்ய போகிறோம். வாங்க இப்போ வந்து இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்களையும் பார்த்துட்டு அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். மக்களை, இப்போ வந்து இன்ஸ்டன்ட் சட்னி செய்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு மிக்சி ஜார் தேவை. அதில் வந்து இந்த பொடி மட்டும் போட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். பட் நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் திக்னஸோடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தேங்காய், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை, இதை வந்து இதில் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அப்புறம் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் பொடிசா நறுக்குனது, அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, அவ்வளோதான். இதை வச்சு நம்ம இன்றைக்கி சட்னி செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா குறை குறைப்பாக அந்த துருவன மாதிரி அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த இட்லி பொடி சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்றேன். பார்த்திங்களா, இந்த மாதிரி துருவன மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு 50 கிராம் இட்லி பொடி பாக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு சட்னிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைக்க ஆரம்பிச்சிருங்க. வேறு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா இதுலேயே அந்த இது உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, பூண்டு எல்லாமே இருக்கும். அதனால் வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க தேவையில்லை. உப்பு மட்டும் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணியாக இருப்பது. பாருங்கள் எப்படி தக்காளி சட்னி மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு தாளிச்சுக்கலாம். பாருங்கள் மக்களே, சட்னி தயாராகிருச்சு. இது இட்லி பொடி தான் சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு பாருங்கள், தக்காளி சட்னி மாதிரி தான் இருக்குது. நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். இந்த ஒரு அளவு கரண்டி போதும். இதுலேயே 4 தோசை சாப்பிட்லாம். வாங்க இப்போ இதுக்கு தாளிச்சு ஊற்றிடலாம். அதுக்கு முதல் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய். ஏன்னா காரமாக இருக்கு இல்லையா, அதனால இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் சூடாகிடுச்சு. கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொடியாக இருந்துருச்சு. இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சு வர்றதுக்கு லைட்டாக சால்ட்டு, பெருங்காயத்தூள் தேவையில்லை. ஏன்னா இந்த இட்லி பொடியிலே பெருங்காயத்தூள்லாம் சேர்த்துருப்பாங்க, அதனால் அது தேவையில்லை. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், நல்லா வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சட்னியில் தாளிச்சதை சேர்த்துடலாம். இப்போ இந்த நல்லா அந்த எண்ணெய், அந்த வெங்காயம் எல்லாத்தையும் அந்த சட்னியோட நல்லா மிக்ஸ் ஆகி ஆகிற மாதிரி நல்லா பண்ணி விட்ருங்க. பாருங்கள், இப்போ பாருங்கள், இது இட்லி பொடின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போ பார்த்தாலும் இட்லி பொடியில் எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிடாம இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இருக்குதா இல்லையா அப்படின்ட்டு கமெண்டில் தெரிவிங்க. நான் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.